எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இப்ப கோல்டு ரேட் வந்து எப்படியுமே இறங்க போறது கிடையாது. அது வந்து ரொம்ப பீக்ல தான் போயிட்டே இருக்க போகுது. இன்னும் 5, 6 வருஷத்துல வந்து இப்ப இருக்கிறத விட டபுள் the time அதிகமாக போகுது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த நிறைய வீடியோஸ் நம்மளே பார்த்திருப்போம். குறையறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லைன்னு நிறைய எக்கனாமிஸ்ட் அந்த நிறைய நிபுணர்கள்லாம் சொல்லிட்டாங்க. பட் ஒரே வழி இப்ப என்ன, அட்லீஸ்ட் இப்ப இருக்கிற விலைக்காவது வாங்கி வைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு மனசை தேத்திட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டு சரி வாங்குவோம் அப்படின்னு நிறைய கடைகளுக்கெல்லாம் போவோம், நிறைய ஜுவல்லரி ஷாப்க்கெல்லாம் போவோம். அங்க போய் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு இருக்கும். இப்போ வந்து GST 2.1 வந்து எல்லாமே ரிவைஸ் பண்ணியிருக்காங்களே GST tax எல்லாமே. ஸோ கோல்டுக்கு வந்து என்ன டாக்ஸா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் நிறைய பேர் யோசிப்போம். அந்த டாக்ஸை வச்சு நிறைய ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க, நிறைய பேர் ஏமாந்து போறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. இந்த வீடியோல நம்ம கிளியர் கட்டா அந்த GST for gold அதை தான் வந்து பார்க்க போறோம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, ஓகே. இப்போ வந்து கோல்டு எல்லாருமே நம்ம வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஸ்ட்ரைட்டா ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு போறோம். அங்க போய் வந்து ஒரு 30,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு நகை வாங்குறோம்னு வைங்களேன். அதுக்கு வந்து இப்போ GST எவ்வளோ, ஆல்ரெடி வந்து 3% இருந்துச்சு. இப்போ வந்து ரிவைஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க, GST 2.1 சொல்றாங்களே. சரி, கோல்டுக்கு இப்போ என்னடா சதீஷ் GST அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ எந்த மாற்றமுமே இல்லாம அதே 3% தாங்க இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு கோல்டு காயினோ இல்ல ஒரு கோல்டு பாரோ அப்படின்னு சொல்லி, அதாவது செய்கூலி எல்லாம் இல்லாம இருக்கும் தெரியுமா, சிம்பிளா போய் அந்த கோல்டு காயின் மட்டும் வாங்குறோம், ஒரு 30,000க்கு வாங்குறோம்னா அதுக்கு வந்து 3% டாக்ஸுங்க. ஸோ 900 ரூபா வாங்கி 30,900 ரூபா வந்து நீங்க பே பண்ணணும். பட் இதுவே நீங்க வந்து ஒரு ஆபரணமோ போய் வாங்குறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு வந்து செய்கூலி எல்லாம் இருக்கும். அதாவது ஒர்க் சார்ஜஸ் வந்து டெஃபினட்டா போடுவாங்க, மேக்கிங் சார்ஜஸ் வந்து இருக்கும். அதனால செய்கூலி வந்து ஒரு 30,000க்கு நகை வாங்குறீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு 3,000 செய்கூலி போடுறாங்கன்னு வைங்களேன். இதுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்தி 3% தான் உங்ககிட்ட வாங்கணும். அதாவது 30,000 பிளஸ் 3,000 33,000க்கு 3% எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 990 ரூபா சேர்த்து வாங்கி உங்ககிட்ட 33,990 ரூபா வந்து உங்ககிட்ட வாங்கணும். டோட்டல் அமௌண்ட் அதான் 33,990 அவ்வளவுதான் வாங்கணும். பட் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, 30,000க்கு 3% அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா ஒரு 900 ரூபா. அதே மாதிரி செய்கூலின்னு சொல்லி 3,000 ரூபா போடுறாங்களா, அதுக்கு 5%ன்னு சொல்லி அதுக்கு ஒரு 150 ரூபா போட்டு எக்ஸ்ட்ரா 2% செய்கூலிக்கு மட்டும் போட்டு வாங்குறதுக்கு நிறையவே இதா இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பக்கம் அப்படிதான் எல்லாரும் ஏமாந்து போறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ஒரு ஆபரணமா ஒரு நகையா வாங்க போறீங்கன்னா அதுக்கு வந்து செய்கூலி பிளஸ் அந்த நகையோட வேல்யூ ரெண்டுக்கும் சேர்த்து தான் நீங்க 3% பே பண்ணணும். செய்கூலிக்கு தனியா 5%லாம் கிடையாது. நீங்க டோட்டலாவே ஒரு நகைன்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு 3% மட்டும் தான் GST. இது வந்து எல்லாரும் மனசுல வச்சுட்டு போய் வாங்குங்க. சரி, ஓகேடா சதீஷ், நீ வந்து தங்க நகை போய் வாங்கணும்னா இந்த மாதிரி 3% தான் மொத்தமே. அதே மாதிரி இந்த கோல்டு காயினோ இல்ல கோல்டு பாரோ வாங்கணும் அதே 3% அப்படின்னு சொல்றேன். சரி, என்கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு மோதிரம் இருக்கு, அது வந்து உடஞ்சு போயிருச்சு, இல்ல ஒரு கம்மல் இருக்குது, அது வந்து பிஞ்சிருச்சு, நான் போய் அதை ஒட்ட வைக்கணும் அப்படின்னு நீங்க போய் ஒரு கடையில கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு வந்து எவ்வளோ GST அப்படின்னு நிறைய பேர் டவுட் இருக்கும். அதுக்கு வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஒரு கடையில போய் ஏதோ ஒட்ட வைக்கிறக்கோ இல்ல ஏதாவது ஒண்ணு செஞ்சு தர்றக்கோ நீங்க கொடுக்குறீங்கன்னா, இல்ல ஒரு கோல்டு காயின் கொடுத்துட்டு இது ஒரு தாலி கொடி செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்க கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அதுக்கு வந்து செய்கூலி டெஃபினட்டா 5% 3% கிடையாது. செய்கூலி பொறுத்த வரைக்கும் 5% தான் வாங்குவாங்க. பட் நீங்க ஒரு ஆபரணமா வாங்குறப்ப வெறும் 3% தான். செய்கூலி அது உள்ள இன்க்ளூட் ஆயிரும். பட் நீங்க தனியா நகை, இது காயினை கொடுத்துட்டு செஞ்சு மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து டெஃபினட்டா 5% வாங்குவாங்க. சப்போஸ் செய்கூலி வந்து 3000னா அதுக்கு வந்து கண்டிப்பா 150 ரூபா வந்து சார்ஜஸ் பிடிப்பாங்க, மேக்கிங் சார்ஜஸ். ஸோ 5%. ஸோ எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கோல்டா வாங்கணும் இல்ல கோல்டு நகையா வாங்கணும், அதுக்கு வந்து செய்கூலியும் சேர்த்து 3% தான் கட்ட போறீங்க. சரி, நான் வந்து கோல்டெல்லாம் வாங்கல, என்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற கோல்டு செயினை வந்து நான் ரிப்பேர் தான் பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கு வந்து 5%. இப்போ வரைக்கும் இதுதான் GST for gold. நீங்க அது கூட எல்லாமே சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அந்த 3% மட்டும் ஆட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும் இப்போ நிலைமைக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா. ஸோ இந்த வீடியோவை மற்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அண்ட் then இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், நம்மளுக்கும் சப்போர்ட் வரும். So until then it's bye from Satheesh, be versus be motivated. Bye all.